இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிதே பிறந்திருக்கிற இந்த புதன்கிழமை நன்னாளில் எனது யூடியூப் ரசிகர்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இந்த சமயத்திலே எனது பெரிய மகள் காவேரி அவர்கள் எழுதிய அந்த வருடம் என்ற தலைப்பில் உள்ள ஒரு கவிதையையும் தங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றேன். அந்த வருடம் என்ற கவிதையில் அந்த கவிதாயினி எழுதியிருப்பது என்னவென்றால், வரும் வருடம் புது வருடம். புது வருடத்தை மட்டும் புதுப்பிக்காமல் புது வாழ்க்கையையும் நாம் புதுப்பிக்க வேண்டும். புத்தம் புது மனிதனாய் இன்பத்தையும் துன்பத்தையும் சுமப்பது வாழ்க்கை மட்டுமல்ல, கடந்த வருடமும் தான். ஒரு மனிதனின் பிறப்பு இறப்புடன் இணைக்கப்பட்டது போல் மனித வாழ்வும் ஒவ்வொரு வருடத்தின் நாட்களுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. வருடத்தை புதுப்பித்தால் மட்டும் போதாது, நாம் வாழ்க்கையும் புதுப்பிக்க வேண்டும் என்று எழுதியுள்ளார். இந்த கவிதையை ஏன் நான் உங்களுக்கு தருகிறேன் என்றால், அதாவது இந்த புத்தாண்டில் நாம் மூட்டை சுவாமிகள் அவர்களை பற்றிய ஒரு அனுபவ நிகழ்ச்சியை சொல்ல இருக்கின்றோம். என்னிடம் ஒரு அன்பர் கேட்டார், ஏனே சுந்தரனே, சாமி இந்த மாதிரி சொன்னார் அந்த மாதிரி சொன்னாருன்னு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்கிறீங்க. சாமியினுடைய பேச்சு பொதுவாக வந்து ஒரு கிராம இலையோடிய பின்னணியில் சில வார்த்தைகள் பரிபாசைகளாகவும் பெரும்பாலான வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகளாகவும் தானே அமைந்து நானும் பார்த்திருக்கிறேன். ஆனால் தாங்கள் சொல்வது இலக்கியம், இலக்கணம், திருப்புகழ், திருவாசகம், இன்னும் பல தமிழ் நூல்களெல்லாம் ஓமை காட்டி சுவாமி சொன்னதாக சொல்கிறீர்களே, இது தாங்கள் கவிஞர் என்பதால் எழுந்த கற்பனையா, அல்லது உண்மையிலேயே சாமிகளோடு தாங்கள் இருக்கும்போது சாமிகள் இப்படித்தான் பேசினார்களா என்று அவர் என்னை கேட்டார். எனக்கோ மிகப்பெரிய ஆச்சரியம். யாரிடமாவது இருந்து இந்த கேள்வி வரும் என்று இரண்டு வருடங்களாகவே காத்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் சுவாமிகள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுக்கு முன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலிருந்து இரண்டாயிரம் வரை, இரண்டாயிரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை என்று மூன்று பாகமாக நாங்கள் பிரித்து வைத்திருந்தோம். அதேபோல் எனக்கு முன்னால் வந்தவர்கள் சுப்பையா நாயக்கர், துக்காராம் போன்றவர்கள் சுவாமிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து பார்த்த காரணத்தால் அவர்கள் நான்கு பாகமாக பிரித்து வைத்திருந்தார்கள். அப்போ இந்த எண்பது மற்றும் தொண்ணூற்றி மூன்று, நான் பார்த்த தொண்ணூற்றி மூன்று, ரெண்டாயிரம் இதிலெல்லாம் சாமிகள் பெரும்பாலான நாட்களில் பரிபாசைகளோடு பேசினாலும் கெட்ட வார்த்தை இல்லாமல் அசிங்கமான சொல் இல்லாமல் தான் தமிழில் உரையாடுவார். அப்படி ஒரு சமயத்தே நீங்கள் கேட்டது போல் அசிங்கமான சொல்லோடு தான் அவர் உரையாடுவார் என்று இந்த நண்பர் கேட்டது போல், கேட்ட நண்பரது பெயர் குமார், கேட்டது போல் அந்த அசிங்கமான சொல்லையே நாம் யூடியூப்பில் சொல்ல விளைகிறோம் என்றால் சாமிகள் அவர்களை பற்றிய எண்ணங்கள் மக்களுக்கு சரியாக பிடிபடாமல் போய்விடும். ஆனால் சுவாமிகள் சொல்ல வந்த கருத்து என்பது வேறு, அந்த வார்த்தை வெளிப்பட்ட விதம் என்பது வேறு. இப்போ மோகன் சாலையிலே சாமிகள் இருக்கும் சமயத்தே, அந்த கிணற்று சாலையிலே இருக்கும் சமயத்தே எல்லோரும் கல்லெடுக்குவது, வாய்க்கால் வரப்புகளை சீர் செய்வது மற்றும் கல் பெரிய பெரிய பாறாங்கல்லை புரட்டி போடுவது, கேணி தூரல்வது போன்ற வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். சாமி வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்குமாக நடந்து கொண்டே, ஏண்டா ஒக்காளி ஒழுங்கா செய்யலைன்னா ஆயால போட்டு அமுக்கி விடுவே அமுக்கி தாயொலி மக்காளா, என்னங்கடா இங்கே வந்திருக்கீங்க, நீ எந்த ஊருமா, நீ எந்த ஊர் அப்படிம்பாரு. உடனே அவங்க, சாமி நாங்கள் கணக்கம்பட்டி சாமி. நீ எந்த ஊருமா? நாங்களும் கணக்கம்பட்டி சாமி. நீ எந்த ஊருமா? நாங்கள் மதுரை சாமி. நீ மதுரை சாமி. நீ மதுரை. அப்போ எல்லா ஆமாம் சாமி, எல்லாம் ஒரே குரூப்பு சாமி. குரூப்பா? அது என்ன சாமி குரூப்பு? எல்லாம் ஒரே குடும்பம்னு சொல்லுங்கள் சாமி. குடும்பம்னு சொல்லாதான் அந்த வார்த்தை இனிக்கும், வாழ்க்கை இனிக்கும். அது என்ன குரூப்பு? ஏ குரூப்பு பி குரூப்புன்னு ரத்தத்தில் இருக்க மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது சாமி, குடும்பம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இதனை பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதேபோல் திருவாசகத்திலே ஒரு நல்ல ஒரு திருவாசக பாடல் ஒன்று உண்டு. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெரும் துறை விளங்கினேன் வினை கேட்டனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் திருக்கழுக்குன்றிலே என்ற திருவாசகம். அதாவது பிறவியின் துயரால் கலங்கி நின்ற என் கண்ணீரை மாற்றி பாசமெனும் மாசினை நீக்கிய உன்னை விட்டு அடியேன் நீங்கினேன் என்று பெருந்துறை பெருமானை பெரும் துயரோடு அவர் உன்னை விட்டு விலகியதால் எனக்கு வந்த துயரல்லவா என்று சொல்கின்றார். தீவினையாளனாகிய நான் இனிமேல் நிகழக்கூடியதும் அறியேன். ஒளிர்கின்ற நின் திருவிழிகளை தாங்கும் பேறு என் தலைக்கு இல்லாது போயிற்றே என்று கலங்கினேன். அங்ஙனம் நான் மயங்கத் தேவையில்லை என்று கூறும் வகையில் திருக்கழுக்குன்றத்திலே நின் திருவருட்கோலத்தை காட்டி அருளினாயே ஈசனை உன்னை போற்றுகின்றேன் என்று அந்த மணிவாசகர் மாணிக்கவாசக பெருமான் கூறியிருக்கிறார். அதாவது திருக்கழுக்குன்றத்தில் உள்ள சிவபெருமான் அந்த மாணிக்கவாசக பெருமானுக்கு திருக்கழுக்குன்றத்தில் உள்ள காட்சியினை எப்படி காட்டியிருக்கிறார் என்பதனை அவர் திருக்கழுக்குன்றம் வரவில்லை, ஆனால் அவர் இருந்த இடத்திலேயே அந்த திருக்கழுக்குன்ற காட்சி, கைலாய காட்சி போன்றதெல்லாம் காட்டியது போல் சாமி எந்த வார்த்தை பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, ஒவ்வொரு அன்பருக்கும் ஒவ்வொரு பக்தருக்கும் அவரவர்கள் பிரச்சனைகளோடு வரும் பொழுது அவர் பேசிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் அசிங்கமாக இருக்கிறதா என்பது முக்கியமில்லை. அவர்கள் புரிந்து கொண்டது, அவர்களுக்கு நடந்து கொண்ட நல்லது, இவைகளே முக்கியமாக கருதப்பட்ட காரணத்தால் நாங்கள் இந்த சில சொற்களை, அதாவது அதீத சொற்களை எல்லாம் எடுத்துவிட்டு இலக்கிய நயத்திலேயே சாமிகள் உரையாடியதாக உங்களிடம் பேசுகின்றோம். ஆனால் பொய்யல்ல, இப்படித்தான் சாமிகள் முன்பு உரையாடி இருந்தார். எண்பது தொண்ணூறுகளில் தொண்ணூத்தி மூன்றில் நான் பார்க்கும் பொழுதும் தெளிவான தமிழில் தான் உரையாடினார். பிறகு கூட்டம் அதிகமாக அதிகமாகத்தான் சாமிகள் இதே போல் சில வார்த்தைகளை, ஒக்காளி ஒழுங்காக நின்னுங்கடா, ஏறிப்பிடுவேன் ஏறி அப்படின்லாம் சொல்றது. அதனால யாரும் நாங்கள் கற்பனை செய்து பேசுவதாக நினைக்க வேண்டாம் என்று கூறி இன்று ஒரு அனுபவத்தை சொல்ல விளைகின்றேன். திருப்பூரை சேர்ந்த ஒரு டெக்ஸ்டைல் மில் அதிபர், மிகப்பெரிய ஒரு பணக்காரர், எல்லா வாய்ப்பு வசதிகளும் படைத்தவர். அவரை எனக்கு கடந்த ஒரு ஆறு வருடங்களாக தெரியும். இது சொல்லும் பொழுது இரண்டாயிரம் வருடம். அவரை தொண்ணூற்றி நான்கிலிருந்து தெரியும். எங்களது பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கும் வந்து உதவி செய்தவர். அப்படிப்பட்ட அன்பர் மீது இடி என்ற பிரச்சனை, அதாவது கவர்மெண்டால் அதிகமாக பணம் சேர்க்கப்பட்ட பிரச்சனை ஒன்று அங்கு வந்திருக்கின்றது அவருக்கு. அதாவது கணக்கில் காமிக்காமல் என்ஆர்ஐ, அதாவது நான் ரெசிடென்சியல் இந்தியன், அந்த அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து அந்த பணத்தை இவங்க பயன்படுத்தி வரி கட்டாமல் ஏய்ப்பு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்து இவர்கள் மீது அந்த இடி ஆக்ஷன் எடுக்கப்பட்டு இவர்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஃபைன் போடப்பட்டது. அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட்டன. இடி இவர்களுக்குரிய அந்த ட்ரிபியூனல் கோர்ட் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை தருவதற்கான நாட்களை இவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள், அதை அப்பீல் செய்வதற்கு. ஏனென்றால் இடியில் மாட்டியவர்கள் ட்ரிபியூனல் கோர்ட் மூலமாகத்தான் அப்பீல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை, அரசு நிலை. அப்பொழுது அவர்களும் எங்கெங்கோ முயற்சி செய்து இரண்டரை வருடங்களாக முடக்கப்பட்டிருந்த சொத்துக்களை மீட்கவும் இடி பிரச்சனையை தீர்க்கவும் முயற்சி செய்தார்கள். ஆனால் முடியவில்லை. பிறகு அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா பொய்யா என்று யாருக்கும் புரியவில்லை. இந்த சூழ்நிலையிலே அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம், விமானத்தில் காரில் பறந்த குடும்பம், ஒவ்வொரு விடுமுறைக்கும் வெளிநாட்டுக்கு பொழுதுபோக்க சென்ற குடும்பம், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஆறாயிரம் தொழிலாளர்களை காப்பாற்றும் குடும்பம். அந்த குடும்பமானது மிக பெரும் கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு அவர்கள் தப்பிப்பதற்கு வழி இல்லாமல் இருந்த பொழுது நான் திருப்பூருக்கு சென்றேன் விஷயம் கேள்விப்பட்டு. அப்பொழுது அவரிடம் அண்ணே நீங்கள், நான் அவரை அண்ணன் தான் கூப்பிடுவேன், அவர் என்னைய சாமிம்பார். அண்ணே நீங்கள் தயவுசெய்து பழனியில் போய் நம்ம மூட்டைசாமி குருநாதர் இருக்கார், அவரை பார்க்கணும். சாமி நாங்கள் பாம்பாட்டி சித்தர் கோவில்லாம் வந்து உங்களை பார்த்துட்டோம்ல சாமி, அப்புறம் என்ன சாமி? நாங்கள் எங்கள் என்னையை பார்க்குறதோ அங்கே உள்ள பாம்பாட்டி சித்தர் கோயிலை பார்க்குறதோ இல்லை, பாம்பாட்டி சித்தர் கோவிலில் வந்து நீங்கள் பரபிரம சிலையான பாம்பாட்டி சித்தர் சமாதியார் இடத்துல உள்ள சிலையைத்தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பாம்பாட்டி சித்தரே உயிரோடு நடமாடுற இடம் பழனி தான். இப்போ அவர் மூட்டைசாமிங்கிற பேரில் பாம்பாட்டி சித்தர் பழனியில் உயிரோடு நடமாடிக்கிட்டு இருக்கார். நீங்கள் அவரை வந்து பாருங்கண்ணே, உங்கள் பிரச்சனை தீந்துரும்னு சொன்னேன். அப்புறம் அவரும் ஒரு நம்பிக்கை அற்ற நிலையில், ஏன்னா எல்லா வாய்ப்புகளும் பறிபோய் விட்டது. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது நானூறு கோடி ஃபைன் போட்டிருக்காங்க, சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட்டது, செலவழிக்க கூட கையில் பணம் இல்லை. இப்பொழுது இவர்கள் சாமியை பார்க்க வருவதென்றால் வாடகை கார் எடுத்துத்தான் வர வேண்டும். இந்த ஒரு கடினமான சூழ்நிலை. அவர், அவரது மனைவி, அவரது தாய், அவருக்கு மூன்று ஆண் குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள். மொத்தம் எத்தனை பேர்னு பார்த்துங்க. மூன்று ஆண் குழந்தை, அதில் இரண்டு ஆண் குழந்தைக்கு திருமணமாகிவிட்டது, இரண்டு பெண் குழந்தைக்கும் திருமணமாகிவிட்டது, ஒரு ஆண் குழந்தைக்கு திருமணமாகவில்லை. மிகப்பெரிய குடும்பம், எல்லோரும் அந்த பிஸ்னஸை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அவங்க எல்லாரும் ஒரு வேனை பிடிச்சிக்கிட்டு மொத்தமாக, அதாவது மருமகள் மருமகன் எல்லாரும் பேரம்பேத்தி எல்லாரும் மொத்தமாக ஒரு வேனை பிடிச்சிக்கிட்டு சாமியை பார்க்க மோகன் தோட்டத்துக்கு வந்தாங்க. அப்போ சாமி மோகன் சாலையில் அந்த கேணிக்கு அருக நடமாடிக்கிட்டு இருந்தார். நான் அங்கே உட்காந்துக்கிட்டே இருந்தவன், இவரை வர சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்துட்டேன் சாமிகிட்ட. இவர் மறுநாள் தான் வந்தார். நான் நடமாடிக்கிட்டே இருந்தவன், சாமி எலே இல்லை உக்காளி மகனே சங்கா வாடா, நான் கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கியே சாமி, கூழாங்கல்ல வச்சு எண்ணிக்கிட்டே இருக்க, தெற்கையும் வடக்கையும் பார்க்குற, யாரையும் வர சொல்லியிருக்கியா, ஆ புரோக்கர் வேலை பார்க்குறியா சாமி, தாயில் குத்தி பிடுவேன் குத்தி ஒன்று, புரோக்கர் வேலையா பார்க்குற, நேற்று எங்கடா போயிட்டு வந்த அப்படின்னாரு. இல்லைங்க சாமி, நேற்று திருப்பூருக்கு போயிட்டு வந்தேன். இப்போ திருப்பூர்லேருந்து எவனையாவது வர சொல்லியிருப்ப, அதுக்கு தான் திக்கு திக்குன்னு முழிக்கிற, ஆ திருட்டு பைய மாதிரி முழிக்கிறிய, உன்னையெல்லாம் சுண்ணாம்பு காலவாசலில் போட்டு அப்படியே கொதி கொதிக்க விடணும் சாமி அப்படின்னு என்னைய கடுமையாக சாடிட்டு போய் டீ வாங்கிட்டு வாங்க சாமி, டீயை வாங்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு என்னை விரட்டி விட்டார். நமக்கு டீனா அங்கே இருக்கிற ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் இருக்காங்க, சரி ஒரு இருபது டீயாக வாங்குவோம், இருபது பேருக்கு டீ வாங்குவோம்ட்டு நான் போகும்போது எயித்தாப்பில் வண்டியை பார்த்துட்டேன். சரி இவங்க எல்லோரும் வந்துட்டாங்க, அப்போ ஒரு முப்பத்தஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி டீயை வாங்கிட்டு வருவோம், நாய்க்கு பிஸ்கட்டு வாங்குவோம் அப்படின்ட்டு நான் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன். இவ உள்ளே போய் சாமியை மோகன் தோட்டத்தை அந்த சாலை கிணத்துல போய் வேனை நிப்பாட்டிட்டு ஓரமாக நிப்பாட்டிட்டு, அது வந்து அப்போல்லாம் வேன் போகிற மாதிரிலாம் பாதை இல்லை, வர வாய வரப்பு வயல் எல்லாம் சோளக்காடு, அதனால் கொஞ்சம் முன்னாடியே நிப்பாட்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து சாமியை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நான் இவங்களை எய்த்தாப்பில் பார்த்தேன். அப்புறம் நான் ஒன்றும் பேசலை, கையை காம போங்க போங்க சாமி அங்கே இருக்காருன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அப்புறம் அவங்களும் அப்படியே முன்னாடி போனவங்களோட சேர்ந்துக்கிந்து ஒரு வழியாக சாமிகிட்ட வந்திருப்பாங்க போல். அதுக்குள்ளே நான் டீ வாங்கிட்டு திரும்பிட்டேன். சாமி யார் சாமி புதுசாக ஆள் வந்திருக்கு, நீ வர சொன்ன ஆளானாரு. ஆமாம் சாமி, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நல்லவங்க. நல்லவங்க கெட்டவங்க நீ சொல்லக்கூடாது சாமி, அதை நான் சொல்லணும். இன்னும் நல்லவங்க நல்லவங்கன்னா நீனே காப்பாற்று. ஆ ஆளப்பாரு நல்லவங்க, டீயை ஊற்றி கொடு சாமி எல்லாருக்கும் அப்படின்னாரு. அப்புறம் எல்லாருக்கும் டீயை ஊற்றி அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொடுத்தேன். அப்புறம் நாய்க்கு வாங்கிட்டு வந்த பிஸ்கட், ஏய் நாய்க்கு என்னலே வாங்கிட்டு வந்த அப்படின்னு, சாமி ரொட்டி வாங்கிட்டு வந்தேன், கொண்டா சாமி அப்படின்னு ஒரு ஏழு எட்டு நாய் சாமியை சுற்றி எப்பவும் இருக்கும். ஏ செவலை, டே கருப்பு அப்படின்னு ரொட்டிகளை பிரித்து உரித்து போட்டார். அது எல்லாம் கவிக்கிட்டு சாமி பக்கத்தில் வாலாட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்தவங்க இவங்க எல்லாரும் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. சாமி அப்படியே வடக்காமல் போய் தெற்க உட்காருங்க சாமி, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாமியும் டீ சாப்பிட்டாரு. அப்புறம் இல்லை வயக்காடு நம்ம நல்லா சீர் பண்ணணும் சாமி, களையெல்லாம் பிடுங்கணும், நாற்று நட வேற போகிறோம், வாய்க்காலை சீர் பண்ணி தண்ணி வர்றதுக்கான வழிகளை பார்க்கணும், அடைச்சிருக்கிற குப்பையெல்லாம் எடுக்கணும் சாமி, குப்பையெல்லாம் எடுத்தால் தான் ஒழுங்காக தண்ணி வரும், விளைச்சல் நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும். என்னப்பா சொல்கிற, அப்பா திருப்பூர்காரா நீ என்ன சொல்கிற அப்படின்னு அவரை பார்த்து கேட்க அவருக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா சாமி பரிபாசை எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரியாது இல்லையா. அப்போ அவர் சொன்னார், என்ன சாமி திருட்டு பையன் மாதிரியே முழிக்கிறேன் உன் ஆள், நீ சொல்லி கூட்டி வரலையா, திருட்டு பையன் மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன தப்பு பண்ணிட்டு இங்கே வந்திருக்கேன்? சாமி இடி பிரச்சனை சாமி. ஈடியா சாமி? ஏபிசிடி அந்த டியா ஈடியா அப்படின்னா அது அரிச்சோடி வாத்தியார்கிட்ட, அது என்ன சாமி எல்கேஜி அந்த வாத்தியார்கிட்ட போய் கற்றுக்க வேண்டியது சாமி. ஈடினா ஒரு பிரச்சனையா, ஏபிசிடிஇஎஃப் அதானே சாமி அப்படின்னு சொல்ல எல்லோரும் கொல் என்று சிரித்தார்கள். அப்போ சாமி என்ன சாமி சிரிக்கிறீங்க? அவர் தான் இடி பிரச்சனை சிடி பிரச்சனைங்கிறாரு. சிடினா வாங்கி கொடுத்துடலாம், முன்னாடி கடையில் விற்கிறாங்க. இடிக்கு நம்ம என்ன பண்ணுறது சாமி? இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனை சாமி. அப்படி அரசாங்க பிரச்சனை சாமி, கணக்கு சரியாக காமிக்கலையோ, மூட்டை மூட்டையாக பணம் வச்சுக்கிட்டு ச அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க, என்னங்க சாமி? சாமி அப்படிலாம் இல்லை சாமி, இந்த மாதிரி தப்பும் தவறுமா ஒரு ஆஃபீஸருங்க மேலே கோவப்பட்டு லஞ்சம் கேட்டார் சாமி. லஞ்சமா? ஆமாம் சாமி, நாங்கள் கொடுக்கல, எங்கள் கூட இருந்த ஆள் கேட்டது ஆஃபீஸர் லஞ்சம் கேட்டாரா இல்லை கூட இருந்த ஆள் கேட்டானா? இல்லை சாமி, எங்கள் கூட இருந்த ஆள் எங்கள் கம்பெனிலேருந்து விலக்கி விட்டோம் சாமி. அவர் எங்களுக்கு சில கெடுதல்களாக பண்ணும்போது நாங்கள் தட்டி கேட்டோம் போலீஸை வச்சு. அவரை உள்ளே அரெஸ்ட் பண்ணி உள்ளே ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணோம். அதில் அவர் பிடிக்காம எங்கள் மேலே இல்லாத முல்லாதுன்னு சொல்லி எங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆஃபீஸரை பிடிச்சி இந்த மாதிரி கேஸை போட்டார் சாமி. இன்றைக்கி கிட்டத்தட்ட நாங்கள் ஆயிரம் கோடி சொத்துக்கு உள்ள தொழில் பண்ணுறோம் சாமி. கிட்டத்தட்ட நான் ஆறாயிரம் தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்குறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு, எங்களுக்கு கம்பெனிலாம் திறக்க முடியல, சீல் வச்சுட்டாங்க எல்லாத்தையும். எங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க சாமி, ட்ரிபியூனல்ங்கிற கோர்ட்டுக்கு அது இப்போ வரும். ஆனால் முதல்ல முந்நூற்றம்பது கோடி ஃபைனை கட்டினா தான் சாமி எங்களால் அந்த இடி பிரச்சனைக்கு அந்த கேஸை நாங்கள் ட்ரிபியூனலில் எதிர்கொள்ள முடியும். முதல்ல ஃபைனை தான் கட்ட சொல்லுவாங்க. பத்து பைசாவுக்கு வழி இல்லை சாமி. இப்போ காருக்கு வேனுக்கு வந்ததே கடன் வாங்கி தான் சாமி வந்திருக்கேன். அப்படியா அப்படியா கோடீஸ்வரர் இப்படியா பிச்சைக்காரன் ஆயிடுவான்? ஏப்பா சங்கம் என்னப்பா இவர் சொல்கிறது ஒன்றுமே புரியலையே சார், என்ன சொல்கிறார் இவர் அப்படின்னு என்னைய கேட்க, சாமி இல்லை சாமி அதெல்லாம் உண்மைதான் சாமி, அவங்கள்ட்ட பெரிய அளவு சொத்து இருந்தது, அதெல்லாம் இப்போ இடியில் முடக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆறாயிரம் தொழிலாளியும் வேலை இழந்து போயிருக்கா, குடும்பமெல்லாம் கவலையில், தொழிலாளி குடும்பமெல்லாம் வறுமையில் இருக்குது. இதை பார்த்து முதலாளி கவலையில் இருக்காங்க. சரி சரி சாமி, நீ போய் அந்த கேணிக்கிட்ட கல் அடுக்கிக்கிட்டு இருக்காங்களே சாமி, பெரிய பெரிய கல்லா, அதில் ஒரு பத்து பதினஞ்சு கல்லை நீனும் உன் பையங்களும் மூணு பையங்களா போ போய் பிரட்டுங்க சாமி, கல்லுகளை பிரட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டார். அவங்கள போய் கல்லுகளை போட்டு, ஏ ஆயோ ஐயோ பெரியாயா சின்னாயா நடு ஆயா அப்படின்னு இந்த பொம்பளை எல்லாம் மருமகள்லாம் பார்த்து, ஏன் நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்க, அந்த வயலுக்குள்ளே இறங்கி சாமி அந்த களையெல்லாம் பிடுங்குங்க சாமி, அந்த வேலையை தெரியுமில்ல உங்களுக்கு. அவங்களுக்கு பாவம் ஒரு வேலையும் தெரியாது கோடீஸ்வரங்க. அப்புறம் சாமி சொல்லிட்டாருங்காண்டி வயலுக்குள்ளே இறங்கி ஐயோ குத்துதே குடையுதேன்ட்டு கத்திக்கிட்டு பிடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. சாமிக்கு சிரிப்பு, உள்ள டான்ஸ் ஆடுறாங்க, களையை பிடுங்குங்கன்னா இவங்களே பெரிய கலையாக இருப்பாங்க போல, இப்படி டான்ஸ் ஆடுறாங்க சாமி. என்ன சங்கம் இப்படிப்பட்ட ஆளுகளை எல்லாம் கூட்டி வந்திருக்கீங்க இங்கே. இவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நல்ல வழியை சொல்லுவோம் தான் பார்க்குறேன், வழி சொல்கிறதுக்கு இவங்க வழிவிட மாட்டேங்கிறாங்களே சங்கம், நம்ம என்ன செய்யறது சாமி? இந்த பார்த்தா ரெண்டு நாய் என்ன செய்யுது, ஒன்றுக்கு ஒன்று அசிங்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு சாமி, இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல சாமி அப்படிங்க. எனக்கு டக்குன்னு பொறி தட்டிது. அப்போ பொம்பளை விஷயமா எதுவும் தப்பு பண்ணியிருப்பாங்களோன்ட்டு, சாமி எதுவும் பெண்கள் விஷயமா இவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்களா சாமி? நான் சொன்னது வேறு காரணத்துக்காக சாமி, நீ அதெல்லாம் சொல்லாது, நீ அதெல்லாம் கேட்காத சாமி. அப்போ இப்போ நீ திருவாசகம் அது இதுன்னு நீ நிறைய சொல்கிறிய சாமி, அந்த திருவாசகத்தில் இந்த கரும்புச்சாறுன்னு வர்ற மாதிரி ஒரு பாட்டை ஒன்று அடிக்கடி சொல்லுவியே, அந்த பாட்டை சொல்லு பார்ப்போம் அப்படின்னாரு. அதான் நான் சொன்னேன், தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நான் நின் அடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தம்மையாம் என் தன்மையே. என்ன சாமி இதுக்கு அர்த்தம்? நீங்கள் ஆடுக்கு படிச்சுப்பிட்டிய சாமி. தேன் போன்ற ஏய் திருப்பூர்காரா, ஏய் ஆயா, ஏய் மூணு ஆயாக்களா எல்லாம் வாங்கடி, வந்து இதை பாட்டுக்கு அர்த்தத்தை கேளுங்கடி. தேன் போன்ற இனிமையும் பால் போன்ற தூய்மையும் கரும்புச்சாறு போன்ற அருட்செயலும் உடைய உயர்தனி சோதிகை.
ஜோதினா என்ன சாமி? ஜோதினா ஒளி வடிவானவன். ஆ சரி, சிவபெருமான் ஒளி வடிவானவர். அடியார்களது உள்ளத்தையும் உடலையும் உருக்குவிக்கும் உலக முதல்வனை எண்ணியவற்றையெல்லாம் தந்தருளும் கற்பகம் ஒப்பானை நோக்கி, வீரனாகிய நான் உனது அடியேன், நீ என்னை ஆட்கொண்டாய் என்று சொன்னால் தன் இகழ்ச்சிக்குறி போன்ற அப்படியா நல்லது என்று மெல்லச் சிரித்தால் அதுவும் ஒரு ஆறுதல் என்று கொள்வதே என் இயல்பாயிற்று. அவ்வாறாயினும் என்னை ஆட்கொண்டு அருள்க ஐயனேன்னு அவர் இறைஞ்சிறாரு சிவபெருமான்ட்ட. யாரு? மாணிக்க வாசக பெருமான். அதுதானே இதுக்கு அர்த்தம் சாமி. பத்தியலா சாமி? அப்போ நம்ம வந்து இறைவன்ட்ட இறைஞ்சணும். நம்ம தர்மத்தை நிறைய பண்ணி இருந்தா இந்த கர்மாவனையெல்லாம் வராது. இந்த ஈடி பிரச்சனை ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு விளக்கத்தை இப்போ நான் சொல்கிறேன் சாமின்னு சொல்லி சாமி சிறிது இடைவெளி விட்டார். இத்துடன் இன்றைய யூடியூப் பகுதியை முடித்துக்கொண்டு இதனுடைய அடுத்த தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம் என்றிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.